ஆடி அமாவாசை மோட்ச தீபம் இயற்கை எய்திய இறைவன் திருவடி சார்ந்த பல்வேறு ஆன்மாக்கள் இந்த உலகெங்கிலும் மன நிம்மதி இல்லாமல், ஆன்மா சாந்தி அடையாமல் பல்வேறு துர்மரணங்களாலும் அல்லது உடல் நோயினாலும் விபத்துக்களினாலும் பல்வேறு காரணங்களாலும் இறந்துவிட்ட அந்த உன் ஆன்மாக்கள் எல்லாம் உடனடியாக எண்ணிலா கோடி சித்தர்கள் அருளால் சாந்தி அடைந்து அவர்கள் இறைவனோடு ஒன்றர கலந்து அவர்களுடைய பாவ புண்ணியங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு அவர்கள் இறைவன் திருவடியில் இளைப்பாரி அவர்களும் ம நல்ல நிலையில் இருந்து அவர்களுடைய குடும்பத்தினருக்கு, அவருடைய உறவினர்களுக்கு, அவருடைய நண்பர்களுக்கு நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட இன்றைய ஆடி அமாவாசை மோட்ச தீபம் தெற்கு நோக்கி ஏற்றப்பட்டு சித்தர்கள் அருள் வேண்டி வேண்டுகிறோம். ஓம் அண்ணாசாமி தம்பிரான் திருவிடசனம், ஓம் ரத்னசாமி தம்பிரான் திருசனம், ஓம் பாக்கியலிங்க தம்பிரான் திருசனம், ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருசனம், ஓம் விஸ்வாமித்திர திருவிடசனம், சப்தரிஷிகள் திருசனம், ஓம் மண்ணுண்ட மகான் மல்லையசாமி திருசனம், ஓம் காவாங்கரை கண்ணப்ப சாமி திருசனம், கல்லுக்கட்டியார் திருசனம், கார்னோடை நானாச்சியார் திருசனம், குருசாமி சித்தர் திருசனம், பூச்சி சாமிகள் திருசனம், சக்திவேலையா திருசனம், கிருஷ்ணபிரபையா திருசனம், ராமகிருஷ்ணய்யா திருசனம், சாது கோபால் சாமி திருசனம், தற்பதம் சாமிகள் திருசனம், அண்ணாமலை சாமி திருசனம், நாய்க்குட்டி சாமி திருசனம், வே வேர்க்கடலை சாமி திருசனம், வேதாந்த முருகப்பா திருசனம், அந்துநாத சாமி திருசனம், எத்திராஜ ராஜயோகி சாமி திருசனம், மலையாள சாமி திருசனம், வண்டிக்கார தினகர சிவயோகி சாமி திருசனம், ஒலக்கூர் சாமி திருசனம், ராமானுஜர் திருசனம், கரபாத்திர சிவபிரகாஷ் சாமி திருசனம், யூசுப் சச்சாந்த சாமி திருசனம், வீர சுப்பையா சாமி திருசனம், அக்கா நாகம்மா திருடசனம், குரு சிவலி நாகலிங்க சாமி திருசனம், சந்திரயோகி சாமி திருடசனம், ஓட்டேரி ஆறுமுக சாமி திருடசனம், ஸ்ரீமத் தட்சிணாமூர்த்தி சாமி திருடசனம், வள்ளலார் திருடசனம், ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சாமி திருசனம், பரஞ்சோதி மகான் திருவடிசனம், குணங்குடி மஸ்தான் திருசனம், பீர் பைல்வான் திருசனம், பீர் முகமது திருசனம், சடையம்மா திருசனம், பாடகச்சேரி ராமலிங்க சாமி திருசனம், அப்புடு சாமி திருசனம், அப்பன் சாமி திருசனம், தொழுவூர் வேலாயனார் திருசனம், நாதமுனி சாமி திருசனம், பட்டினத்தார் திருசனம், ரங்கசாயம்மை ஐயா திருசனம், வடிவேலு ஐயா திருசனம், பஞ்சரத்ன சாமி திருசனம், மௌனசாமி திருசனம், சடசாமி திருசனம், நைனா சாமி திருசனம், ஸ்ரீமத் சுப்பையா சாமி திருசனம், ஸ்ரீமத் அப்பையா சாமி திருசனம், பாலசுந்தர சாமி திருசனம், முத்துகிருஷ்ண சாமி திருசனம், முத்துலிங்க சாமி திருசனம், முத்துராம பிரம்மன் திருசனம், மான்குட்டி சித்தர் திருசனம், ஞான மாணிக்க சாமி திருசனம், ராஜராஜேஸ்வரி அம்மா திருசனம், லலிதா அம்மா திருசனம், ஸ்ரீ சக்கரம்மா திருசனம், ஸ்ரீமத் பாம்பன் சாமி திருசனம், ஸ்ரீமத் பால சன்னியாசி சாமி திருசனம், நடராஜ சாமி திருசனம், பலராம சாமி திருசனம், திருப்பூர் சிதம்பரம் சாமி திருசனம், பொன்னம்பல சாமி திருசனம், எண்ணிலா கோடி சித்தர்கள் திருசனம், பூதத்தாழ்வார் திருவசனம், பூமிநாதேஸ்வரர் திருவசனம், பொன்னம்பல சுவாமிகள் திருவசனம், மேலையூர் வெங்கட்ராம சாமி திருவசனம், திருக்கழுக்குன்றம் சுப்பையா சாமி திருசனம், புரசவாக்கம் வீர சுப்பையா சாமி திருசனம், ஸ்ரீமத் நிர்த்திசியானந்தர் திருசனம், குருலிங்க சாமி திருசனம், சாங்கு சித்தர் திருசனம், பாடகச்சேரி ராமலிங்க சாமி திருசனம், சா குழந்தைவேல் சாமி திருசனம், மயிலாப்பூர் குழந்தைவேல் சாமி திருசனம், மாந்தி சித்தர் திருசனம், தோப்பா சாமிகள் திருவடிசனம், முத்தையா சாமி திருசனம், வேளச்சேரி சிதம்பரம் பெரியசாமி திருவடிசனம், ஸ்ரீமத் வேணுகோபால் சாமி திருசனம் திருவடிசனம், விபூதி பாபா திருவடிசனம், எண்ணிலா கோடி சித்தர்கள் திருசனம், சதானந்த சாமி திருசனம், சச்சிதானந்த சாமி திருசனம், மாதவ குருதாஸ் சாமி திருசனம், தாமோதர சாமி திருசனம், பொன்மார் சித்தர் திரு திருவடிசனம், வேங்கவாயில் சித்தர்கள் திருவடிசனம், எண்ணிலா கோடி சித்தர்கள் திருசனம், எத்திராஜ ராஜயோகி சாமி திருவசனம், மலையாள சாமி திருசனம், வண்டிக்கார தினகர சிவயோகி சாமி திருசனம், ஒலக்கூர் சாமி திருசனம், ஆப்பூர் சாமி திருசனம், பதஞ்சலி சாமி திருசனம், பரஞ்சோதி பாபா திருசனம், ஐகோர்ட் சாமி திருசனம், குமரபாபா திருசனம், அருள்வெளி சித்தர் திருசனம், ஹரி ஐயா திருசனம், காஞ்சி சிவசாமி ஐயா திருசனம், கணேச ஐயா திருவடிசனம், கோரக்கர் திருவடிசனம், பொட்டி சாமி திருசனம், அஸ்தலிங்க சாமி திருசனம், ஞானமணி சாமி திருசனம், டாக்டர் கோபால் சாமி சித்தர் திருசனம், எனிலா கோடி சித்தர்கள் திருசனம், கோடி சாமி தரிசனம், அழுக்கு சாமி தரிசனம், சிவலிங்க சாமி தரிசனம், எண்ணிலா கோடி சித்தர்கள் தரிசனம், பாட்டி சித்தர் தரிசனம், மாயம்மா சித்தர் தரிசனம், அப்பா பைத்தியம் சாமி தரிசனம், உடுமலை ஸ்ரீ வாழை பொன்மயில் சித்தர் தரிசனம், சட்டி சாமி தரிசனம், பழனி சட்டி சாமி தரிசனம், உத்தரகோசமங்கை சட்டி சாமி தரிசனம், சூட்டுக்கோல் ராமலிங்க சாமி தரிசனம், சூட்டுக்கோல் எக்கக்குடி செல்லப்ப சாமி தரிசனம், கட்டிக்குளம் மாயாண்டி சாமி தரிசனம், இடையமேலூர் மாயாண்டி சாமி தரிசனம், தவசிமடை சித்தர்கள் தரிசனம், ஆதி குருசாமி சித்தர் தரிசனம், எண்ணிலா கோடி சித்தர்கள் தரிசனம், வேடசந்தூர் குச்சிசாமிகள் திருதரிசனம், திருக்க மூக்குப்படி சித்தர் தரிசனம், திருவண்ணாமலை மூக்குப்படி சாமி திருதரிசனம், திண்டுக்கல் மூக்குப்படி சாமி தரிசனம், கசவனப்பட்டி சாமி தரிசனம், மணி சித்தர் தரிசனம், எண்ணிலாக்கோடி சித்தர்கள் தரிசனம், ராமசாமி சித்தர் தரிசனம், விருப்பாட்சி சித்தர்கள் தரிசனம், தஞ்சாவூர் சாமி தரிசனம், கசவனம்பட்டி சாமி தரிசனம், கனகம்பட்டி சாமி தரிசனம், பழனி மூட்டை சாமிகள் தரிசனம், சாக்கடை சித்தர் தரிசனம், வடகரை சிவானந்த சாமி தரிசனம், எண்ணிலா கோடி சித்தர்கள் தரிசனம், ரிஷிகேஷ் சிவானந்த சாமி தரிசனம், ஸ்ரீ சாய்பாபா தரிசனம், ராகவேந்திர தரிசனம், ஆனைகுந்தி நவபிருந்தாவன சித்தர்கள் தரிசனம், சென்னை நவபிருந்தாவன சித்தர்கள் தரிசனம், ஈரோடு பள்ளிப்பாளையம் நவபிருந்தாவன சித்தர்கள் தரிசனம், வெள்ளிங்கிரி சித்தர்கள் தரிசனம், கொல்லிமலை சித்தர்கள் திருதரிசனம், சதுரகிரி சித்தர்கள் தரிசனம், எண்ணிலா கோடி சித்தர்கள் தரிசனம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. திருப்பதி திருமலை வெங்கம்மா திருதரிசனம், காளகஸ்தி ஓங்காரசாமி தரிசனம், சென்னை ஓங்காரசாமி தரிசனம், திருத்தணி பழனிசாமி சித்தர் தரிசனம், சுரக்காசாமி தரிசனம், ராமச்சந்திர குருசாமி சித்தர் தரிசனம், பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமி தரிசனம், வடிவேலையா தரிசனம், குழந்தைவேல் சாமி தரிசனம், திருவேங்கட சாமிகள் தரிசனம், தக்கோலம் முனிர முனிராமதாச சாமி திருவடிசனம், எண்ணிலா கோடி சித்துக்கள் தரிசனம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிய அனைத்து அன்பர்களின் முன்னோர்கள், உறவினர்கள் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு சூழ்நிலைகளில் இயற்கை மரணம், துர்மரணம், விபத்தினாலும் நோயினாலும் வயோதிகத்தினாலும் பல்வேறு காரணங்களாலும் தற்கொலை மற்றும் கொலை என்று பல வகையாக மரணமடைந்து நிம்மதியின்றி இருக்கக்கூடிய அனைத்து ஆன்மாக்களும் இறைவன் திருவடியில் சரணடைந்து முழுமையாக இறை அருள் பெற்று ஆன்மா சாந்தி அடைந்து அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய உறவினருக்கும் அவர்களுடைய நண்பர்களுக்கும் நல்ல அருள் இறை அருள் கிடைக்க செய்து அனைவரும் பதினாறு நற்பெயர்கள் சகல சௌபாக்கியம் சகல ஐஸ்வர்யம் நீண்ட ஆயுள் நல்ல ஆரோக்கியம் பெற்று இதுவரை ஏதாவது அவர்களுக்கு குடும்பத்தில் காரிய தடைகள் ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் நீங்கி முற்றிலும் உடல் நலம், மனநலம், குடும்ப நலம் பெற்று சிறப்புடன் வாழணும் வேண்டிக் கொள்கிறேன். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது, எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது, எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. ஆடி மாதம் மோட்ச தீபம் சிறப்பு சித்தர்கள் அருள் வேண்டி பிரார்த்தனை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்றி, மகிழ்ச்சி. நம்முடைய நம்பிக்கை வைத்து நம்மிடம் மோட்ச தீபத்திற்காக வேண்டிக் கொண்ட அனைத்து அன்பர்களுடைய திருவடி பண வணங்கி பணிந்து வணங்கி நிகழ்ச்சியை கா தொடர்ந்து அது எரிஞ்சிட்டு தான் இருக்கும். இன்றைக்கி ராத்திரியெல்லாம் எரியும். இருந்தாலும் காணொலி நான் இப்போ இப்போ நிறுத்திக்கிறேன்.
வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி, வடபழனி, சென்னை. மரணம் என்பது நமக்கு தவிர்க்க முடியாது. அதே சமயம் அது எப்போ வரும், எப்படி வரும்னு சொல்ல முடியாது. நாம் வந்து வாழ்க்கையில் பல்வேறு கட்டங்களில் மற்றவருடைய மரணத்தை நம்ம பார்த்துருக்குறோம். அது துக்கமாக இருந்திருக்கு, சாதாரண செய்தியாக இருந்திருக்கு, அப்படியா அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. பல்வேறு சூழ்நிலையில் பல்வேறுடைய செயல்பாடுகள் இருந்திருக்கு. முதல் முதல் நான் மரணத்தை பார்த்தது அப்படின்னு பார்த்தா என்னுடைய தாய். பத்தொம்போது வயசில் என் பக்கத்தில் தனியாக படுத்திருந்தாங்க. எங்கள் அப்பா வெளியூர் போயிருந்தார், வேறு யாரும் வீட்டில் இல்லை. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கொஞ்சம் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. காலையில் பக்கத்தில் தான் படுத்திருந்தாங்க, நல்லா இருந்தாங்க. காலையில் நான் எந்திரிக்கும் போது, நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்து வீட்டுக்கு வீட்டு உரிமையாளர் வந்து என் என்னை எழுப்புனாங்க. அப்புறம் அம்மாவை எழுப்புனாங்க. அம்மா வந்து தூக்கத்திலேயே இறந்துருந்தாங்க. அந்த துக்கம் வந்து அது மனசில் அப்படியே பதிஞ்சு போச்சு. அப்போ சின்ன வயசு, ஒன்றும் தெரியாது விவரம். முதல் முதலாக மரணத்தை பக்கத்திலேயே பார்த்தது அது இன்னும் நிகழ்வில் இருக்குது. ஆனால் எங்கள் அப்பாவினுடைய மரணத்தை நான் பார்க்கல. அப்போ நான் வந்து இல்லை, ஊரில் இல்லை. அதுக்கு பிறகு என் நண்பன் குமார் என்றவர் வந்து மும்பையில் பழக்கமானார். அவர் ஒரு விபத்தில் இறந்துட்டார். அந்த நேரத்தில் மும்பையில் ஒரு கலவரம் ஏற்பட்டது. அதனால் இவருடைய உடலை வந்து ஒரு பதினெட்டு நாட்கள் அந்த மார்ச்சூரிலே பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சு அந்த ஊரடங்கு உத்தரவெல்லாம் பின்னாடி நான் போய் அதை பார்த்து அவர் உடலை மீட்டு நண்பர்கள், காவல்துறையெல்லாம் சேர்ந்து அவர் உடலை அடக்கம் செஞ்சோம். அப்போ அந்த மரணம் ரொம்ப நாளாக நம்மளை பிரிவாற்றமை மரணம். சின்ன வயசு, எனக்கும் சின்ன வயசு, அவருக்கும் சின்ன வயசு. ரொம்ப நெருங்கிய நண்பர் குமார்ன்றவர். அவங்க அம்மா அப்பா பற்றிய தகவல் எதுவுமே தெரியல. அது கொஞ்சம் மனசை பாதிச்சுது. இன்னமும் மனசுக்குள்ளே அது எண்ணங்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய பேருடைய உறவுகள், நண்பர்கள், பழகுனவங்களுடைய மரணங்கள்லாம் நிறைய பார்த்தாச்சு. மருத்துவமனையில், மார்ச்சுரியில் எல்லாம் பார்த்தாச்சு. ஒரே நேரத்தில் முந்நூறு நானூறு மரணங்களை, அதாவது இந்த கலவரத்துலலாம் நான் பார்த்துருக்குறேன். போர்க்களத்தில் இருக்கிற மாதிரியெல்லாம் காட்சிகளெல்லாம் பார்த்துருக்குறேன். விபத்துக்களை நேருக்கு நேராக பார்த்துருக்குறேன். எங்கெங்கேயோ விபத்துகள் நடக்கும்போது தற்செயலாக நம்ம அந்த பக்கம் இருக்கும்போது துணிஞ்சு போய் தொட்டு தூக்கி உதவி செய்கிறதுக்கெல்லாம் தயங்க மாட்டேன். ஆனால் இப்போ ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம நண்பர் பானு ஸ்டுடியோன்னு ஒருத்தர் வச்சுருந்தார். பேர் சுப்பிரமணியன். அழகான ஓவியர், அருமையான ஓவியர், த ஃபோட்டோகிராஃபரும் கூட. அவர் வயது வயதுனால எழுபத்தஞ்சி வயசு மேலே வயதுனால வந்து இறந்துட்டார். எந்த பெருசாக வியாதியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு சும்மா லேசாக ஒரு நாள் விஜய் ஹாஸ்பிட்டலில் இருந்தார், அவர் இறந்துட்டார். அது இறந்து போது அவர் அடக்கம் பண்ணுறதுக்கு மயானத்துக்கு போயிருக்கும்போது அந்த மின்சார மயானம் அது வந்து அந்த சுவிட்சு போட்டாங்க இல்லையா, அது பக்கத்தில் படுக்க வச்சுருந்தாங்கல்ல, சுவிட்சு போட்டோன்னா அது அப்படியே ஒரு வினாடியில் அந்த உடம்பை இழுத்துக்குச்சு. அது முதல் முதல்ல அந்த மின்சார தகனத்தை நான் அப்போ தான் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி ஏறி வழக்கமாக எரிப்போம், புதைப்போம், அது மாதிரி நிறைய பண்ணியிருக்கிறேன். ஆனால் அதாவது அந்த ஆதரவற்றோர் அவங்களது எரிக்கிறது, கொல்றது, அடக்கம் பண்ணுறது, சித்தர்களோட இருக்கிறது, சொந்தக்காரங்க அங்கே அது நிறைய பார்த்துருப்போம். ஆனால் இந்த மின்சார மயானத்தில் அந்த சுவிட்சு போட்டோன்னே நண்பர் உடல் அவர் ஒரு வினாடியில் இழுத்துட்டோன்னே எனக்கு அது ரொம்ப மனசை பாதிச்சுது. ஒரு பத்து நாளைக்கு அது வீட்டு பக்கத்தில் தான் அந்த மயானம். அதனால் அந்த மயானம் பக்கம் போகிறதுக்கு அந்த நினைவுகள் வருது. எனக்கு பயம்லாம் கிடையாது, நம்ம சுடுகாட்டிலே குடியிருக்கிற ஆள். அந்த மனசு பாதிச்சுது. அந்த சுவிட்சு போட்டோன்னே அந்த உடம்பு மனித வாழ்க்கை இவ்வளோ தானே அப்படின்ற அந்த எண்ணம் அது அதனால அந்த இதாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு எங்கள் உறவினரை கூட அதே மயானத்தில் எரித்தாங்க. அதுக்கு கூட நான் போயிருந்தேன், பார்த்துருந்தேன். அது அந்த அளவுக்கு பாதிக்கலை. இது என்னென்னா அது முதல் முதலாக அந்த சுவிட்சு போட்டோடனே நண்பருடைய உடல் இழுக்கப்பட்டது காட்சி. எத்தனையோ மயானங்கள், எத்தனையோ சுடுகாடு இந்தியா முழுக்க போய் இறங்கி எடுத்து பார்த்தாச்சு, கொண்டாச்சு. சில விஷயங்கள் நம்மளை பாதிக்குது. இதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாம். இருந்தாலும் உங் அவங்கவுங்களுக்கு உறவுன்னு வரும்போது அந்த ரத்த பாசமோ நட்போ இருக்கும்போது அதுதான் பாதிக்கும். மற்றபடி தகவலாக பத்திரிகையில் செய்கிறது அங்கே போது அது அந்த அளவுக்கு மற்றவங்களை பாதிக்கும்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி உங்களுடைய மன வேதனைகள், உங்களுக்கு யாருக்காவது உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் இறந்திருந்து அந்த பிரிவாற்றாமை உங்களுக்கு இருந்தால், சிலர் வந்து வளர்ப்பு பிராணிகள், நாய், பூனை, வேறு மாடு எல்லாம் கூட வளர்க்குறாங்க. அந்த வளர்ப்பு பிராணிகள் இறந்து விட்டால் கூட அவங்களுக்கு மனசில் துக்கம் இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது துக்கம் இருந்தால் அந்த துக்கம் நிவர்த்தி உடனடியாக அந்த துக்கம் நிவர்த்தி ஆகி மனசில் உங்கள் மனசில் சாந்தி அடைந்து சந்தோஷம் பெருகி உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் அந்த ஆத்மா சாந்தி அடைந்து இந்த ஆடி அமாவாசை மோட்ச தீபம் ஏற்றுகிற இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் எண்ணிலா கோடி சித்தர்கள் அருளால் உங்களுடைய உறவினர்கள், முன்னோர்கள், குடும்பத்தினர், நண்பர்கள் இறந்து விட்டவங்கெல்லாம் உங்களுக்கு அவங்க தெய்வ நிலையை அடைந்து தெய்வத்தின் அருளால் உங்களுக்கு பரிபூர்ண ஆசி வழங்கி இதுவரையும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து நன்மைகளும் இன்னும் பல மடங்கு கூடுதலாகி பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் பெற்று உங்களுக்கு ஏதேனும் குறைகள் இருந்தால், காரிய தடைகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கி இனிமே இனிமே உங்கள் வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு நன்மையே உண்டாகணும்னு வேண்டிக்கிறேன். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, நலம் நன்மை. என்னையும் நம்பி நம்மிடம் வேண்டுதல் செய்த அனைத்து அன்பர்கள், பக்தர்கள், நண்பர்களுடைய அந்த வேண்டுகோளுக்கு மதிப்பு கொடுத்து அந்த ம அவங்களுக்கு திருவடி பணிந்து நான் வணங்கிக் கொள்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு. நன்றி, நன்றி, நன்றி. இப்போ இரவு ஒன்பது மணிக்கு நேரலை பிரார்த்தனை இருக்குது, அதில் சந்திப்போம். ஆடி அமாவாசை மோட்ச தீபம் சிறப்பு வேண்டுதல்கள். நல்லோர் நினைத்த நடைபெறுக. அனைத்து ஆன்மாக்களும் இறைநிலையில் சாந்தி அடைந்து அவர்கள் இறை நிலை அடைந்து அவருடைய குடும்பத்தினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் அனைத்து நன்மைகளையும் பெற்று காரிய தடைகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் நீங்கி பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட நல்ல ஆரோக்கியம் பெற்று எல்லோரும் நல்லோர் நினைத்த நலம் பெறுகின்றபடி நல் எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. ஆடி அமாவாசை மோட்ச தீபம் சிறப்பு வேண்டுதல்கள். நல்லோர் நினைத்த நடைபெறுக. அனைத்து ஆன்மாக்களும் இறைநிலையில் சாந்தி அடைந்து அவர்கள் இறை நிலை அடைந்து அவருடைய குடும்பத்தினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் அனைத்து நன்மைகளையும் பெற்று காரிய தடைகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் நீங்கி பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட நல்ல ஆரோக்கியம் பெற்று எல்லோரும் நல்லோர் நினைத்த நலம் பெறுகின்றபடி நல் எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக.
Chennai வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four, ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.